கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே வற்றாத நீரூற்று நேயர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 178வது வேத வினாவிடை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கடந்த நிகழ்ச்சியில பழைய ஏற்பாட்டில் எண் 3 என்ற தலைப்பின் கீழாக நாம் வேதத்திலிருந்து கேள்விகளை படித்தோம். இந்த நாளிலே புதிய ஏற்பாட்டிலே எண் 3 என்ற வேத வினாவிடை போட்டியை நாம் நடத்திருக்கிறோம். நாம் யாவரும் இந்த நேரத்திலே கேள்விகளுக்குள்ளாக செல்வோம். மொத்தம் 10 கேள்விகள் கேட்கப்பட போகிறது. நிகழ்ச்சிக்குள்ள போலாமா? முதலாவது கேள்வி, இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒன்று. 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒன்று. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மூன்றாம் நாளிலே உயிரோடு எழுந்தார். அது ஒரு பதிலாக இருக்கிறது. ஆனால் இன்னொரு பதில் சிலுவையின் மரணத்தோடு சம்பந்தப்பட்டுள்ளது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவையின் மரணத்தோடு சம்பந்தப்பட்டுள்ளது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவையில் அடிக்கப்படுவது கொண்டு போன அந்த சம்பவத்திலிருந்து நீங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வரும் பொழுது அதற்கிடையில் 3 என்ற எண் வருவதை நம்ம பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய சிலுவை மரணத்தை மையப்படுத்தி 3 என்ற எண் வருவதை நம்ம பார்க்கிறோம். கண்டுபிடிச்சிட்டிங்களா? ஓகே. விடை என்பது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையும் பொழுது 3ஆம் மணி வேளையாக இருந்ததாக வேதாகமத்திலே வாசிக்கிறோம். மார்க்கு 15ஆம் அதிகாரம் 25வது வாக்கியத்திலே நாம் விடையை பார்க்க முடியும். இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த அந்த நேரம் 3ஆம் மணி நேரம். இரண்டாவது கேள்விக்கு நாம் செல்வோம். ஒரு நிகழ்ச்சியை சம்பந்தப்படுத்தி வரும் காரியத்திலே 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். இக்காலத்தில் நடத்தப்படுகிற நிறைய நிகழ்ச்சிகள் வேதாகம காலத்தில் இல்லை. ஆனாலும் வேதத்திலே நடத்தப்பட்ட சில நிகழ்வுகளை குறித்து நாம் பார்க்கிறோம். நிகழ்ச்சிகள், மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகளை நாம் பார்க்கிறோம். அதை பற்றி நாம் பார்க்கும் பொழுது வேதாகமத்திலே 3 என்ற எண்ணை கண்டுபிடிக்க முடியும். ஒரு நல்ல நிகழ்வு, எளிதான கேள்விதான். வேதாகமத்தில் நடைபெற்ற நல் நிகழ்வுகளை கண்ணோக்கி பாருங்கள், உங்களுக்கு தெரியும். 3 என்ற எண் அந்த நிகழ்ச்சியில வருவதை பார்க்கிறோம். கண்டுபிடிச்சிட்டிங்களா?
ஆண்டவர் நடத்திய முதல் அற்புதம் கானாவூர் கல்யாண வீடு. அங்கே என்ன நடந்தது? மூன்றாம் நாளிலே அந்த திருமணம் நடந்ததாக பார்க்கிறோம். மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் கானாவூரிலே திருமணம் நடந்ததாக வேதத்திலே வாசிக்கிறோம். அதிலே அந்த அற்புதத்திலும் சரி, 2-3 குடம் பிடிக்கத்தக்க அந்த கற்சாடியை கொண்டு வந்தார்கள். 6 கற்சாடி என்று பார்க்கிறோம். யோவான் 2ஆம் அதிகாரம் 1வது வாக்கியத்திலே விடையை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது கேள்வி சொல்லுவோமா? வேதத்திலே நடைபெற்ற ஒரு சோகமான ஒரு சம்பவம், அதாவது தூக்கத்தை நாம் எப்படி வெறுக்க வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல பாடம். அதுவும் தேவனுடைய வசனத்தை கேட்பதிலே நமக்கு ஆர்வம் வேண்டும், ஆண்டவருடைய வசனத்தை உற்சாகமாய் கேட்க வேண்டும் என்பதற்கு ஒரு நல்ல பாடம். தூக்கம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் எவ்வளவு மோசமான விளைவை ஏற்படுத்தியது என்பதற்கு ஒரு சான்று. நம்முடைய வேத வினாவிடை நிகழ்ச்சியில் அநேக முறை இந்த பதிலை நாம் பார்த்திருக்கிறோம். தூக்கம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகளில் இந்த பதிலை பார்க்கலாம். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் கண்டுபிடிச்சிங்களா? 3 என்ற எண் இந்த சம்பவத்தோடு சம்பந்தப்படுகிறது. விடை என்பது ஐத்திகு. ஐத்திகு அங்கே பவுல் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்த பொழுது மூன்றாம் மத்தையிலிருந்து விழுந்து போனான். வேதாகமத்திலே வாசிக்கிறோம். ஓகே, ஐத்திகு மூன்றாம் மத்தியிலிருந்து விழுந்தான் என்பது பதில். நான்காவது கேள்விக்கு செல்வோம். எச்சரிப்பின் தூது, கடைசி கால தூது, இப்படிப்பட்ட ஒரு காட்சியை வேதாகமத்தில் படிக்கிறோம். அதிலே 3 என்ற எண் வருவதை பார்க்குறோம். கடைசி காலத்தில் சொல்லப்பட வேண்டிய ஒரு நற்செய்தி, சுவிசேஷ செய்தி, அதை நித்திய சுவிசேஷம் என்று பார்க்குறோம். எங்கே பார்க்குறோம்? கடைசி கால தூது, தூதன் சம்பந்தப்பட்ட காரியம் கண்டுபிடிச்சு போய் நினைக்கிறேன். வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரத்தில் மூன்று தூதர்களுடைய தூதுவை பற்றி நாம் படித்தோம். மிக முக்கியமான வசனங்கள் அதில் இருக்குது, வெளிப்படுத்தல் 14ஆம் அதிகாரத்தில். ஓகே, ஐந்தாவது கேள்வி சொல்லுவோமா? ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவனுடைய சீசர்கள் 12 பேர். அதிலே ஒருவருடைய வாழ்க்கையில் சம்பந்தப்பட்ட ஒன்று, அதாவது தேவனை விட்டு விலகி சென்ற அந்த அனுபவம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவனுடைய பாடுகள் சமயத்தில் நடந்த ஒன்று. ஆண்டவர் சொன்னபடியே அவருடைய வாழ்க்கையில நடந்துச்சு. ஆனால் அதை பற்றி அவர் அக்கறையாக இல்லை. அவனுடைய இடர்தலை இது குறிக்கிறது. எங்க பார்க்குறோம்? 3 என்ற எண் சம்பந்தப்படுவதை எங்க பார்க்குறோம்? 12 சீசரில் ஒருவர் விடை என்பது பேதுரு. பேதுரு 2 முறை சேவல் கூவதற்கு முன்பே 3 முறை மறுதலித்தான் என்று வாசிக்கிறோம். இதுதான் ஐந்தாவது கேள்விக்கான விடை. மத்தேயு 26:75 நாம் வாசிக்கிறோம். ஆறாவது கேள்வி சொல்லுவோமா? இது ஒரு ஓமை. 2-3 ஓமைகளில் 3 என்ற எண் வருகிறது. இது ஒரு ஓமை. இந்த ஓமை தோட்டக்காரன் அல்லது மரம் சம்பந்தப்பட்ட ஒரு ஓமை. இங்கே 3 என்ற எண் வருவதை பார்க்குறோம். கனியை எதிர்பார்த்த எஜமான் ஓமை. ஓகே, அத்திமர ஓமையை பற்றி படிக்கிறோம். அந்த அத்திமரத்தில் 3 வருஷம் கனி இல்லை என்று அங்கே வேதாகமத்தில் பார்க்குறோம். 3 வருடம் கனி இல்லாத அத்திமரம். லூக்கா 13:7 விடை இருக்கிறது. லூக்கா 13:7. ஓகே, ஏழாவது கேள்வி செல்வோம். ஒரு வல்லமையான ஊழியக்காரனுடைய மனமாற்றம் நேரம், அதாவது அவர் ஊழியக்காரனாக செல்வதற்கு முன்பதாக ஏற்பட்ட ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் 3 என்ற எண் வருவதை பார்க்குறோம். புதிய ஏற்பாட்டில் தான் பதில். அவருடைய ஊழிய ஆரம்பத்துக்கான ஒரு கட்டம் அது. அதன் பின்பு அவருடைய பெயரை மாற்றப்படுகிறது. அந்த நாட்களில் நடந்த ஒரு சம்பவத்தில் 3 என்ற எண் சம்பந்தப்படுவதை பார்க்குறோம். யார் இவர்? ஆண்டவர் இவரை சந்தித்த அனுபவம், சந்தித்த பிறகு ஏற்பட்ட ஒரு சூழ்நிலை நாளை குறிக்கிறது. இந்த 3 என்பது நாளை குறிக்கிறது. ஓகே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பவுலாகிய மாறிய சவுலை ஒளியின் மூலமாக தொட்டார். அவர் 3 நாள் பார்வை இல்லாமலும் புசியாமலும் குடியாமலும் இருந்தார் என்று வாசிக்கிறோம். ஓகே, இந்த நாளின் எட்டாவது கேள்வி செல்வோம். இது ஒரு மலை அனுபவம். மலை அனுபவம். இந்த மலை அனுபவத்திலே 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். சீசர்கள் தெரிந்து கொள்ளப்பட்ட சில சீடர்கள் முன்பாக நடந்த ஒரு செயல். மலை காட்சியை சிந்தித்து பாருங்கள். சீசர்கள் முன்பாக நடந்த ஒரு செயல். இந்த காட்சியை பார்த்துவிட்டு அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்ன ஒரு பதில் ரொம்ப எளிதான ஒரு கேள்விதான். மலை அனுபவம். ஓகே, மறுரூப மலை. அந்த மலையின் மேல மோசேயும் எலியாவும் வருவதை பார்க்கிறோம். பேதுரு சொல்றாரு, 3 கூடாரங்களை போடட்டுமா என்று ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்கிறார். உமக்கு ஒரு கூடாரமும், எலியா மோசேக்கு ஒவ்வொரு கூடாரமும், ஆக மொத்தம் 3 கூடாரங்கள் போடட்டுமா அப்படின்னு சொல்லி பேதுரு கேட்ட அனுபவத்தை நம்ம வேதாகமத்தில் வாசிக்கிறோம். மறுரூப மலை. லூக்கா 9:33 இதை பற்றி நம்ம படிக்கிறோம். ஒன்பதாவது கேள்வி சொல்லுவோமா? இரண்டு கர்ப்பஸ்திரீகள். இரண்டு கர்ப்பஸ்திரீகள்.
இரண்டு கர்ப்பஸ்திரீகளுடைய வயிற்றில் வளர்கிற குழந்தையும் தேவ ஆவியினால் நிரப்பப்பட்ட குழந்தைகள். இந்த ரெண்டு பேருடைய காட்சியில நடந்த ஒரு சம்பவம், இரண்டு கர்ப்பஸ்திரீகளுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம். அதுல 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். எங்க பார்க்கலாம்? இந்த லூக்கா புஸ்தகத்துல பார்க்கிறோம். விடை என்பது மரியாள் பிரசவத்துக்காக காத்திருந்த எலிசபெத்து வீட்டுக்கு சென்றதை பார்க்கிறோம். அங்கே 3 மாதம் தங்கியிருந்தாள் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். மரியாள் எலிசபெத்து வீட்டில் 3 மாதம் தங்கியிருந்ததாக பார்க்கிறோம். விடை என்பது லூக்கா 1:56 இருப்பதை பார்க்கிறோம். லூக்கா 1:56. ஓகே, இந்த நாளின் கடைசி கேள்விக்கு வந்துவிட்டோம். வேதாகமத்தில் மலை பிரசங்கத்தின் போது நடந்த ஒரு அற்புதத்தை உள்ளடக்கிய ஒரு சம்பவம் இது. மலை பிரசங்கத்தின் அந்த மையத்தில் நடந்த ஒரு அற்புதம் இது. அந்த அற்புதத்துக்கூடாக 3 என்ற எண் வருவதை பார்க்கிறோம். 5 அப்பம் 2 மீன் அற்புதத்தை வேதாகமத்திலே பார்த்திருக்கிறோம். 5000 புருஷர்கள் சாப்பிட்டார்கள் என்று வாசிக்கிறோமே. அதே போல இன்னொரு அற்புதம் இருக்குது. அந்த அற்புதத்துல நாம இந்த 3 என்ற எண்ணை பார்க்க முடியும். என்ன அற்புதம் கண்டுபிடிங்க பார்க்கலாம். புதிய ஏற்பாட்டில் தான் மலை பிரசங்க அனுபவம். எளிதான ஒரு கேள்வி, எளிதான ஒரு கேள்வி. ஓகே, மலை பிரசங்கத்துல தேவனுடைய பிள்ளைகள் ஆண்டவருடைய பிரசங்கத்தை கேட்பதற்காக கூடுறாங்க. 3 நாள் அவர்கள் பட்டினியாக கிடக்கிறார்கள். அப்பொழுது ஆண்டவரை இயேசு கிறிஸ்து அந்த 7 அப்பம் சில மீன்களை ஆண்டவர் போசி கொடுத்த அனுபவத்தை, 7 அப்பம் சில மீன்கள் அற்புதத்துல இது உள்ளடங்கியதாக இருக்கிறது. மத்தேயு 15:32 விடை இருக்குது. புதிய ஏற்பாட்டிலே எண் 3 என்ற தலைப்பின் கீழாக நாம் படித்தோம். எல்லாரும் உற்சாகமாய் கலந்து கொண்டீர்கள். உங்கள் யாவருக்கும் நன்றி. தேவன் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.